சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதே போல் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வரக்கூடிய அந்த விசுவாச வருஷம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அதே போல் உங்கள் சுற்றத்தாருக்கும் உங்களை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் நல்ல அனுகிரகத்தையும் அதே போல் நல்ல சுபிக்ஷத்தையும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் அதே போல் திருமணமாக ஆக வேண்டியவங்களுக்கு நல்ல திருமண பாக்கியத்தையும் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் அதே போல் நல்ல ஒரு தீர்க்க ஆயுளையும் சுமங்கலி பாக்கியத்தையும் பெண்களுக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு பரிபூர்ணமாக எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணுறேங்க. கூடுதலாக இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு முதல்ல கேட்டிங்க அப்படின்னா, இந்த வருடத்தினுடைய இடைக்காட்டு சித்தரினுடைய வெண்பா ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படி சொல்கிறார் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாவசு வருடம் வேளாண்மை ஏறும் பசுமாடும் ஆடும் பலிக்கும் சிசுநாசம் மற்றையரு வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே உலகினிர் நல்ல மழையுண்டு அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த வருஷம் நல்ல பசுமாடுகளும் ஆடுகள் கால்நடைகள் எல்லாம் நல்ல செழுமையான நல்ல ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியும் ஏற்படும் அப்படிங்கிறதாகவும், அதே போல் வேளாண்மை ஏறும், அதாவது வேளாண்மையானது அதாவது விவசாயமானது நல்ல செழுமையாக இருக்கும் அப்படின்னு கொடுத்தாகவும், உலகினில் நல்ல மழை உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த உலகத்தில் நல்ல மழையானது பெய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும் அப்படின்னு இடைக்காட்டு சித்தர் குறிக்கிறாரு. மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு இந்த விசுவாச வருஷம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, அதனால் ஒவ்வொரு வரு ஒவ்வொரு மாதங்களும் எப்படியான படிநிலையாக வளர்ச்சிகள் இல்லைனா எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. கன்னி ராசியாகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் என்ன பலன்கள்ங்கிறத விரிவாக பார்ப்போங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆறில் சனி இருக்கார், ஜென்மத்தில் கேது இருக்கார், ஏழாம் பாவத்தில் ராகு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பாவத்தில் குரு. இப்படி தான் இந்த வருடம் இல்லை நல்ல நல்ல கிரக அமைப்பு இருக்குது. இந்த வருடம் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா எல்லா கிரகத்தினுடைய பெயர்ச்சி. பொதுவாக உங்கள் ராசிநாதன் புத பகவான் சூரியனோட தான் சேர்ந்து போவார். அதாவது புத பகவான் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தையும் பாருங்கள், இல்லை யார் எத்தனை நூறு ஜாதகம் இல்லை கோடி ஜாதகம் இல்லை எத்தனை விதமான ஜாதகம் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சூரியனிடமிருந்து சரியாக இருபத்தி எட்டு டிகிரி ஒன்று முன்னே இருப்பார் அல்ல பின்னே இருப்பார், அவ்வளோதான். சூரியன் வந்து ஒரு முந்நூறு டிகிரியில் இருக்காருன்னு வச்சுப்போம். இவர் வந்து புத பகவான் முந்நூற்றி இருபத்தி எட்டை தாண்டி இருக்க மாட்டார். அல்லது பின்னோக்கி வந்தோம் அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டை தாண்டி இருக்க மாட்டார். சாரி, எர பின்னோக்கி வந்தோன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டை தாண்டி இருக்க மாட்டார். இந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து முன்னோக்கி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி எட்டு இதுக்குள்ளே தான் இருப்பார். இதை தாண்டவும் மாட்டார், இதை கூடவும் மாட்டார், குறையவும் மாட்டார். சூரியனினுடனே அவர் சஞ்சாரம் செய்பவர் புத பகவான். புத பகவானினுடைய தனிமையான ஒளி கிரணங்கள் நம்ம பூமி மீது படுவது அப்படிங்கிறது ரொம்ப அரிதான விஷயம். ஏன்னா அவர் வந்து சூரியனிடமிருந்து அடுத்து இருக்கக்கூடிய முதல் பிளானட் மெர்க்குரி அப்படிங்கிற பிளானட். ஆக அந்த மெர்க்குரிங்கிற பிளானட் முதல்ல இருக்கிறதுனால சூரியனுடைய அதனுடைய சஞ்சாரம் அதிகமாகவே இருக்கிறதுனால அதனுடைய ஒளிக்கிரணம் பூமியில் படுவது ரொம்ப அரிதான விஷயம். ஆனால் படும், ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் கம்மியான காலம்தான் படும். இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு விதமான ஒரு கிரகங்களினுடைய ஒளி நம்ம பூமி மீது படும்போதும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் செடிகளுக்காகட்டும், கொடிகளுக்காகட்டும், மனிதர்களுக்காகட்டும், தாவரங்களுக்காகட்டும், இயற்கைகளுக்காகட்டும், சிறு சிறு கிருமிகளுக்கு கூட ஆகட்டும், ஒவ்வொரு விதமான மாற்றம், ஒவ்வொரு விதமான பரிணாம வளர்ச்சி. மனிதர்கள் வளர்ந்தால் அது பரிணாம வளர்ச்சி. அதே கிருமி வளர்ந்ததுன்னா அதற்கு பரிணாமம் அடைஞ்சதுன்னா அதற்கு மியூட்டன்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறது. அது மாதிரி இப்போ எதுக்கு சொல்ல வரோன்னா, ஒவ்வொரு க கிரகங்களினுடைய பார்வையும் ஒவ்வொரு விதமான தன்மை இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளுக்கும் நடக்குது. அது மாதிரி இந்த புதனினுடைய தன்மை இந்த பூமிக்கு என்ன ஒரு விஷயத்தை தருதுன்னா, பச்சை காய்கறிகள் நல்லபடியாக வளரணும், கீரை வகைகள் நல்லா வளரணும் அப்படின்னா அதற்கு புத பகவானினுடைய நல்ல ஒரு ஒளிக்கிரணம் நம்ம பூமி மீது படணும். பூமி மீது தனித்துவமாக பூமிக்கு அந்த ஒளிக்கிரணங்கள் கிடைச்சதுன்னா அந்த பச்சை காய்கறிகள், அதே போல் கீரை வகைகள், இதெல்லாம் நல்ல வளர்ச்சி இருக்கும் அந்த வருடத்தில். சரி, இப்போது நம்மளுடைய புத பகவானினுடைய காரகத்துவமாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு என்ன பலன்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. உங்களோட ராசி நாதனை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்க. இப்போ இந்த வருடத்தில் முதல்ல நடக்கக்கூடியது ராகு கேது பயிற்சி. அந்த ராகு கேது பயிற்சிங்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியது கன்னி ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா கேது பகவான் ஜென்மஸ்தானத்திலிருந்து பன்னெண்டுக்கு போகிறார். கொஞ்சம் செலவை கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு. ஆனால் சுப செலவை தான் கொடுப்பார். ஏங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுடைய அஷ்டமஸ்தானம், அதாவது உங்களுடைய இது இருக்கு இல்லைங்களா, கன்னி ராசிக்கு ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆறாம் பாவத்துக்கு இறங்குறார். இப்போ ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது சுக போக போக்கிய மணி மந்திர ஔஷத காரகன் ராகு பகவான் அந்த இடத்துக்கு வர்றதுனால கடன் இருந்ததுன்னா நிவர்த்தி செஞ்சிருவாரு. உங்களை யாராவது மறைமுகமாக எதிர்த்துக்கிண்டு இருக்காங்க, அதாவது சத்துருக்கள்லேயே நிறைய வகைகள், குடும்ப சத்ரு, வியாபார சத்ரு, அந்யோன்ய சத்ரு, ஸ்நேக சத்ரு அப்படின்னு நிறைய சத்துருக்கள், எதிரிகள் இருக்காங்க. அந்த எதிரிகளினுடைய தொல்லைகளை நிவர்த்தி செஞ்சிருவாரு. அது மட்டும் இல்லை, இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி நடந்து கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய பயிற்சி நடக்குதுங்க. அந்த குரு பகவானினுடைய பயிற்சிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. பத்தாம் பாவத்திற்கு வராருங்க. உங்களுடைய பத்தாம் பாவத்திற்கு வரக்கூடியவர் நேரடியாக அந்த சனி பகவான் இருக்கக்கூடிய ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. கூடுதலாக உங்களுடைய ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு, உங்களுடைய நாலாம் வீட்டை பார்க்குறாரு. இந்த மாதிரி பார்வை படுறதுனால கல்யாணம் ஆகாத ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதே போல் இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவினாலும் அதில் இருக்கக்கூடிய சனியினாலும் ஏற்படக்கூடிய உபாதைகள் தவிடுபடியாக்கும். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை, அவர் பார்த்தா கோடி நன்மை வரக்குதுங்க. அதில் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன நன்மைகள் தான். அது மாதிரி குரு பகவானினுடைய அனுகிரகம் என்ன ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, இன்னொரு நல்ல விஷயம் என்ன உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கவிருக்கிறார். ஏன்னா ஐந்தாம் அதிபதியாக சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாகவோ அல்லது ட்ரீட்மெண்ட்டோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாகத்தான் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆறாம் இடத்துடன் வலிமையாகிறதுனால, ஆறாம் இடம் கடின முயற்சின்னு பேர். இந்த கடின முயற்சியின் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இந்த வருடம் எந்த சாமியை கும்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கம் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள், ரங்கநாயகா சமயத்தை ரங்கநாதரை கும்பிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு பெருமாள் ரொம்ப முக்கியம், புத பகவானுடைய காரக தெய்வம். அதிலும் ஸ்ரீரங்க கஷேத்திரம் ரொம்ப திவ்ய கஷேத்திரம், பரிபூர்ணமான திவ்ய கஷேத்திரம். அந்த இடத்துக்கு புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை இந்த ரெண்டு கிழமையில ஒரு நாள் கன்னிராசிக்காரங்க போய் காலையில் நடைபெறக்கூடிய உஷக்காலம் என்று சொல்லக்கூடிய காலத்தில் நடைபெறக்கூடிய அந்த வந்து விஸ்வரூப தரிசனம், அதில் கோ தரிசனம் நடக்கும், அஸ்வ தரிசனம், கஜ தரிசனம் எல்லாம் நடக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் சாமியை கும்பிடணும் கன்னிராசிக்காரங்க, அவங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். சிவாய நமக. உங்களுக்கு ஒரு சந்தேகம், நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான், சுவாமி நீங்கள் சொல்லும் போதெல்லாம் சனி பகவான் வந்து இப்போ கும்பராசியில் இருக்கார், சனி பயிற்சி அடுத்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இருபத்தி ஆறு தான் சொல்லிட்டு இருக்கேன். நிறையா பேர் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சனி பயிற்சி ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். அது வந்து திருக்கணித முறைப்படி, திருக்கணிதம்ங்கிறது எல்லாமே ஒரு வந்து அனுஷ்டான முறை, அது ஒரு முறை. ஆனால் நம்ம வந்து பாரம்பரியமான ஜோதிடக்கலை, நம்மளுடைய நம்மளுடைய தேசாச்சாரம், நம்மளுடைய முறைகள் அப்படிங்கிறது எல்லாமே வாக்கிய முறைப்படி தான். உங்களுக்கு இன்னும் உடச்சி சொல்கிறேன்.
திருநள்ளாறு அப்படிங்கிறது முக்கியமாக சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அந்த கோவில் அனுஷ்டானம் பண்ணுவதும் வாக்கிய முறைப்படி தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோவில்கள், சூரியனார் கோயிலாகட்டும், திங்களூர் ஆகட்டும், அதே போல் வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், அதே போல் திருவெண்காடு ஆகட்டும், அதே போல் வந்து ஆலங்குடி கஞ்சனூர் ஆகட்டும், அதே மாதிரி திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், திருக்கடையூர், மயிலாடுதுறை, திருநாகைக்காரோன்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற அத்துணை விதமான திவ்ய க்ஷேத்திரங்கள், எல்லா க்ஷேத்திரம், சப்தவடங்க க்ஷேத்திரம் ஆகட்டும், எல்லா கோவில்களிலும் தொண்ணூறு சதவீதம் நம்ம சொன்ன எல்லா கோவிலையும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் சனி பெயர்ச்சிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்குது. அதனால் அப்போ தான் வந்து நம்ம வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி பலன்களும் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம ஜாதக ஸ்புடம் பண்ணி சொல்லக்கூடியதும் அப்போ தான் சனி பெயர்ச்சிங்கிறத நம்ம இது பண்ணுவோம். அதனால் இப்போதைக்கு சனி பகவான் கும்பராசியில தான் இருக்கிறார். அதே போல் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆனால் இந்த விசுவாச வருஷத்துக்கு இதே வருடம், அதே போல் வந்து ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம், அடுத்த வருடத்தில் மார்ச் மாதம் ஆறாம் தேதி இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறதுங்கிறது அந்த சமயத்தில் சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த விசுவாச வருடம் அருமையான நல்ல வருடமாகவும் குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷத்தையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பரிபூர்ணமான அனுகிரகம் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நமஹ. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க மன்னன் கூன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. இந்த சேனல் அப்படிங்கிறது Bakthimayam ஆன்மீக சேனல், ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க, இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுங்க. உங்களுக்கும் இந்த ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைப்பதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.